அல்லாஹு தஆலா சொல்றதாக ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி. அல்லாஹு தஆலா அநியாயத்தை தனக்கு ஹராமாக்கிக்கிறான். அதே மனிதர்களே, வஜஅல்துஹு பைனகும் முஹர்ரமன், உங்களுக்கும் நான் அந்த அநியாயத்தை ஹராமாக்கி வச்சிருக்கிறேன். எனவே ஃபலா தவாலமு, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அநியாயம் செஞ்சு கொள்ள வானான்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொன்னதாக ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்ட தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல எங்களுக்கு எந்த ஒன்றையும் அல்லாஹ் சொல்லலன்னு சொல்லி நாங்க சொல்ல முடியாது. இதை எடுத்து நடக்க சொல்லி அல்லாஹ் சொல்லிக்கிறான், இதை எடுத்து நடக்க வானா, இதை தவிர்த்து நடன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிக்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிக்கிறான். அல்லாஹ் சொல்லலன்னு எந்த ஒன்றையும் நாங்க என்ன செய்யலாது, மறுக்க இயலாது. அநியாயம் சொன்னா என்ன? அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வலா யுظலமூன ஃபதீலா. அல்லாஹ் தஆலாவுக்கு இந்த அநியாயத்தை அல்லாஹ்வே ஹராமாக்கிக்கிறானா? வலா யுظலமூன ஃபதீலா, ஒரு திரியினுடைய அளவுக்கு கூட அல்லாஹ் தஆலா அநியாயம் செய்ய மாட்டான் என்று சொல்லி மனிதர்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறான். மனிதர்களே, நீங்க ஒரு திரியினுடைய அளவுக்கு கூட அநியாயம் செய்யப்பட மாட்டீங்க. அல்லாஹு தஆலா அநியாயத்தை விட்டு மக்களை பாதுகாத்து வச்சுக்கிறான். அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான், நீதமானவன். எனவே நீங்களும் நீதமாக இருங்க என்று சொல்லி அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான். அநியாயம் என்று சொன்னா என்ன? எங்களால, எங்கட கையாலேயோ எங்கட நாவாலேயோ பிற முஸ்லிம்கள் என்ன செய்யப்படுறாங்க? கவலையில ஆழ்த்தப்படுறாங்க. நாங்க அவங்களுக்கு செய்யற அநியாயம். ஒருத்தங்க இடத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க, அந்த இடத்துல நாங்க என்ன செய்யறோம்? அவருக்கே தெரியாம அபகரிக்கிறோம்டா அவருக்கு நாங்க செய்யக்கூடிய அநியாயம். அநியாயம் என்று சொல்லி வர்ற நேரத்துல ஒரு முஸ்லிமுடைய கவலைக்கு நாங்க காரணமாக அமைஞ்சோம்டா அது அநியாயம். அதே முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் என்று நினைச்சு கொள்ளக்கூடாது. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனுப்புறாங்க யமன் நாட்டுக்கு. ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனுப்புற நேரத்துல ஒரு உபதேசம் செய்றாங்க. இத்தகி தஅவத்தல் மஸ்லூம், அநியாயம் செய்யப்படக்கூடியவனுடைய துஆவை, அந்த துஆவை நீங்க பயந்துகோங்க. ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அவனுடைய அந்த பதுஆவுக்கும் அல்லாஹு தஆலாவுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் கிடையாது. அவன் பதுஆ செஞ்சா உடனே கபூல் ஆயிரும், அல்லாஹ் உடனே ஏத்துக்கொண்டுருவான். யார் சொல்றாங்க? ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகம் பொறுமதியானதாக இருந்தால் அல்லாஹு தஆலா காஃபிர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுத்திருக்க மாட்டான்.